Somanur Tex City installation விழாவில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள திரு SP Anbarasan அவர்களை எங்கள் மனமார்ந்த வரவேற்புடன் பூரணமாய் அறிமுகப்படுத்துகிறோம். திரு SP Anbarasan அவர்கள் 26 ஜனவரி 1969ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் மாவட்டம் எட்டிமடை என்ற கிராமத்தில் பிறந்தவர். இவரது தந்தை திரு பழனிசாமி மற்றும் தாயார் திருமதி மயிலாத்தாள். தனது வாழ்நாளில் ஆரம்ப காலத்திலிருந்தே நேர்மை, பணிவு மற்றும் சமூக பற்றுடன் வளர்ந்தவர். இவர் தமிழக முன்னாள் அமைச்சர் திரு SP Velumani மற்றும் சமூக செயல்பாட்டாளர் திரு SP Senthil ஆகியோரின் சகோதரர். குடும்ப மரபில் இருந்து சமூக சேவையை தனது வழிகாட்டியாக ஏற்றவர். தனது வாழ்க்கை துணைவி திருமதி ஹேமலதா மற்றும் இரு புதல்வர்கள் டாக்டர் விவேக் மற்றும் வக்கீல் விமல் ஆகியோரின் ஆதரவுடன் திரு அன்பரசன் அவர்கள் தனது சமூக பயணத்தை உறுதியுடன் தொடங்கினார். கோவிட் பரவலின் கடும் காலகட்டத்தில் தினசரி ரூபாய் 1 லட்சம் மதிப்பில் உணவுப் பொருட்களை வழங்கி உண்மையான மனித நேயத்தை காட்டியவர் இவரே. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் பசி இல்லாமல் வாழ்ந்தன. மேலும் பேரூர் ஸ்ரீ பட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ரூபாய் 12 கோடி மதிப்பில் தர்ப்பண மண்டபம் அமைத்து கொடுத்தவர். இது பக்தர்களின் வசதிக்காகவும் ஆன்மீக மரபுக்காகவும் கோயிலின் நிரந்தர மேம்பாட்டுக்காகவும் இவர் செய்த பொற்செயலாகும். இவர் நிறுவிய நல்லறம் அறக்கட்டளை, நல்லறம் ட்ரஸ்ட் இன்று கோயம்புத்தூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் மக்களின் நன்மைக்காக செயல்பட்டு வருகிறது. இவர் மேலும் அம்மா IAS academy என்ற பெயரில் அரசு தேர்வுகளுக்கான Group 1, Group 2, Group 3 மற்றும் Group 4 தேர்வுகளுக்கான பயிற்சிகளை இலவசமாக வழங்கி பல இளைஞர்களின் கனவுகளை நினைவாக்கி வருகிறார். இவரது பண்பாட்டும் பொறுப்புணர்வும் மக்களுடன் நேரடியாக பழகும் மனப்பான்மையும் இன்று நாம் அவரை ஒரு சிறப்பு விருந்தினராக அழைக்கச் செய்துள்ளன. இவ்விழாவில் அவரை சிறப்பு விருந்தினராக பெற்றதன் மூலம் நம் ரோட்டரி கிளப்புக்கும் இந்நிகழ்வுக்கும் ஒரு சிறப்பு வண்ணம் சேர்க்கப்படுகிறது. மீண்டும் ஒருமுறை திரு SP Anbarasan அவர்களுக்கு நம் கிளப்பின் சார்பாகவும் அன்பும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த நபரை மேடையில் அறிமுகப்படுத்தும் வாய்ப்பு அளித்ததற்கு நான் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.